ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 12ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பௌர்ணமியை பற்றியும் அந்த நாளில் வந்து நம்ம எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண நாளை விட தெய்வ சக்தி அதிகம் நிறைந்த நாளாக தாங்க இருக்குது. இந்த பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மூலமாக நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒன்று தாங்க. பழங்காலத்தில் இருந்தே பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையான ஒரு நாளாக தாங்க கொண்டாடப்பட்டது. நம்மளோட முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து ஒவ்வொரு வகையான நன்மைகளை தரக்கூடியதாக தாங்க அமைஞ்சிருக்குது. நமக்கு வரக்கூடிய தீமைகிட்ட இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தியை தாங்க இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. ஆகாயத்தில் முழு நிலவு முழுமதி அதிக வெளிச்சத்துடன் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானை நம்ம தரிசிக்கிறது தாங்க இந்த பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்கிறோம். இந்த நாளில் வந்து நம்ம காலையிலிருந்தே விரதம் இருந்து மாலையில் பௌர்ணமி பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடலாங்க. இந்த பௌர்ணமி பூஜையை யார் வேணாலும் எந்த நாளில் இருந்து வேணாலுமே செய்யலாங்க. இப்படி பௌர்ணமி பூஜை செய்கிறவங்க என்ன நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அது வந்து நிச்சயமாக நடக்குங்க. சந்திர பகவான் வந்து மனமகிழ்ச்சியில நமக்கு இந்த வரத்தை எல்லாமே அள்ளி தருவாரு. ஒவ்வொரு மாசமும் அமாவாசை முடிஞ்சு 15 நாள் கழிச்சு தாங்க இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வந்து மக்கள் பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம்னு தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி நாளில் வந்து எந்த ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னாலுமே அது வந்து முழுசாக வளர்ச்சி அடையும் அப்படின்னு தாங்க எல்லாருமே நம்புகிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பல சுப காரியங்கள் இந்த பௌர்ணமி நாளில் நடத்தப்படுதுங்க. உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம், துன்பம், பயம் இதெல்லாம் இருந்தாலுமே கூட கணவனோட நீண்ட ஆயுள் வேணும், இல்லைன்னா குழந்தைகளோட ஆரோக்கியம் இருக்கணும், குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு தாங்க இந்த பௌர்ணமி தினத்தில் வந்து அம்பாளுக்கு விளக்கேற்றி மனதார வந்து பிரார்த்தனை செஞ்சுக்குவாங்க. இந்த நாளில் வந்து அம்மன் கோவிலில் மிகவுமே விசேஷமாக இருக்குங்க. இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள்லாம் செய்யப்படுதுங்க. அன்னைக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் கூட கொடுக்கப்படுது. இந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புத்துக்கு பால் ஊற்றி குங்குமம் மஞ்சள் இட்டு நம்ம வழிபாடு செய்கிறது மூலியமா நாகதோஷம் உள்ளவங்களுக்கு கூட நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவும் வானத்துல பிரகாசமாய் தோன்றக்கூடிய அற்புதமான நாள் தாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வலைகள்லாம் நிறையவே இருக்கும். அதனால தான் இந்த சக்தி மிகுந்த நாளில் வந்து சக்தி சொரூபமாக இருக்கக்கூடிய அனைத்து அம்பாலையுமே நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. கோயிலுக்கு போய் வழிபடுறது மூலியமா நமக்கு வந்து இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகிடுங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க அன்னைக்கு வந்து குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக செஞ்சு வீட்டிலேயே அன்னைக்கு சாமி கும்பிடலாங்க விளக்கேற்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி தினத்துல பக்தியுடன் நம்ம முறைப்படி பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா கிரகதோஷங்கள் கூட நீங்கிடுங்க. இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு மஞ்சள் நிற ஆடையை வந்து வாங்கி கொடுங்க. மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சுண்டல், தயிர் சாதம், பழம் இது மாதிரிலாம் வச்சு கூட வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது இந்த திருவண்ணாமலையும் கிரிவலமும் தாங்க.
பௌர்ணமி அன்னைக்கு அருணாச்சல மலையை சுற்றி வரும் கிரிவலத்தில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இதில் வந்து உள்ளூர், வெளியூர், இல்லைன்னா வெளி மாநிலத்திலிருந்து, இல்லைன்னா ஃபாரின்ல இருந்து கூட இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதைக்கு வந்துட்டு போகிறாங்க. இதில் வந்து 14 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இந்த 14 கிலோமீட்டர் நடைப்பயணத்தில் வந்து வெறும் உடல் பயணம் மட்டும் இல்லாமல் ஆன்மாவை தூய்மைப்படுத்துறதுக்கும் அந்த தெய்வத்தோட அருள் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கும் தாங்க கிரிவலம் வந்து எல்லாருமே போகிறாங்க. கிரிவலம் அப்படிங்கிறது பக்தி பூர்வமான ஒன்றுங்க. அதனால் அதை வந்து நம்ம பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்படக்கூடாதுங்க. இந்த கிரிவல பாதையில் நம்ம கிரிவலம் போகிறப்ப ஓம் நம சிவாய இல்லைன்னா சிவாய நம இப்படின்னு நாமத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. திருவண்ணாமலையில் வந்து சித்தர்கள் சூட்சும வடிவில் கிரிவலம் வருவதா இன்றைக்குமே மக்களிடையே நம்பப்படுதுங்க. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் நம்ம கிரிவலம் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. வருஷத்தில் 365 நாளுமே நாம் மலையை சுற்றி வந்து கிரிவலம் போகிறது மூலியமாக நமக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. இந்த கிரிவலத்தில் போது இடமிருந்து வலமாக தாங்க சுற்றி வரணும். நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நம்முடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வந்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த கிரிவல பாதையில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய லிங்கங்களை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கிரிவலம் போகிறப்ப நாம் இது எல்லாத்தையுமே தரிசிக்க முடியும். அவங்கவுங்க ராசிக்குன்னு தனித்தனியான லிங்கங்கள் வந்து இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. 12 ராசிக்குன்னு 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அவங்கவுங்க ராசிக்காரங்க வந்து அந்த லிங்கத்தை வழிபடுறது மூலியமா நல்ல ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க இந்த அக்னி லிங்கம். இந்த லிங்கம் வந்து கிரிவல பாதையில் இருக்கிற அக்னி லிங்கத்தை ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்குது. இது வந்து தென்கிழக்கு திசையில இருக்குது. இந்த திசையோட அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தாங்க. இது மாதிரி யாரெல்லாம் கிரிவலம் போயிருக்கிறீங்க, இந்த கிரிவல பாதையில இருக்கிற அஷ்டலிங்கங்களை தரிசனம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் வந்து தசமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து மாதம் முழுசாவே உங்களுக்கு நன்மையை தாங்க ஏற்படுத்துவார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிற சுக்கிரனும் இந்த மாதம் முழுசாவே உங்களுக்கு நன்மையை தாங்க கொடுக்க போறாரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தின் மூலமா உங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கூட உண்டாக போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதியே இந்த சுக்கிரன் தாங்க. அவர் உச்ச பலத்தை அடையிறாரு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண வருமானம் வந்து அதிகமாகுங்க. குடும்பத்துல வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய வாக்கு சாதுரியம் எல்லாமே ஏற்படுங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் கூட விலகுங்க. ஸோ இந்த மாசம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகளை தரத்தக்கத்தாங்க காத்துட்டு இருக்குது. அதனால இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய மாதம் தாங்க இது. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வந்துருச்சுங்க. அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்குமே இருந்தது.
இனிமேட்டுக்கு இந்த சந்திராஷ்டமம் எதுவுமே உங்களுக்கு இல்லைங்க இந்த மாதத்தில். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுசாவே நல்லதாக தாங்க இருக்க போகுது. பெருசாக எந்த ஒரு கவலையும் உங்களுக்கு தேவையில்லைங்க. ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது தேவையில்லாத செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களோட வார்த்தை தாங்க பலமே. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை வந்து ரொம்பவே சாஃப்டாக இருந்தாலுமே கூட ரொம்பவே கட் அண்ட் ரைட்டாகவும் பேசுவீங்க. அரசியல் துறையை சார்ந்தவங்களுக்கு இல்லைன்னா அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அதிகார வார்த்தையை பயன்படுத்தி தாங்க உங்களோட எதிரிகளை வந்து வெல்லக்கூடிய ஆற்றலும் அவங்கள வந்து கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய தைரியமும் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு வராங்க. இந்த மாத கடைசியில் அதாவது 27ஆம் தேதி அன்னைக்கு வந்து புதன் 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி நீச்சபங்கம் அடைகிறாருங்க. 2, 11 கூடிய புதன் வந்து நீச்சபங்கம் அடையிறப்ப உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தினாலும் வாக்குவாதத்துக்கும் வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்துவாருங்க. ஆனால் உங்களோட கௌரவம் அப்படிங்கிற விஷயத்துல எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. ஸோ இந்த மாதம் வந்து கௌரவம், மரியாதை, குடும்ப சந்தோஷம் இதை பற்றியெல்லாம் கவலையே பட வேணாங்க. கூடவே குடும்பத்தில் வந்து பணப்புழக்கமும் பற்றியும் கவலைப்பட வேணாம். நீங்கள் பயப்படக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் மூலமாக ஏதாவது மனஸ்தாபங்கள் வரலாங்க, அது மட்டும்தான். குழந்தைகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நன்மைகள் தாங்க கொடுக்க போகுது. இன்ஃபேக்ட் குழந்தைகளால் தான் உங்களுக்கு லாபமே பெருக போகுதுங்க. உங்களோட பூர்வீக சொத்துக்கள் வந்து ஒரு பங்கு கிடைக்க முயற்சி செய்யறீங்க அப்படின்னா அது வந்து இப்போ சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் தாங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் உண்டாகும். ரொம்ப நாளாக வேலை கிடைக்காம இருந்தது அப்படின்னா இப்போ வந்து வேலையெல்லாம் கிடைக்குங்க. இது கூடவே சொந்தமாக வீடு வாங்கணும், இல்லைன்னா லேண்டு வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, இல்லை புதுசாக வீடு கட்டுறது, இதுக்கான யோகம் கூட உங்களுக்கு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக சொந்த வீடு இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த டைம் வந்து இடமாற்றம் ஏற்படுற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நல்ல ஒரு பாசிட்டிவ் தாங்க உங்களுக்கு உண்டாக போகுது. அதுவும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அஷ்டம சனியை பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதிப்பு கொடுக்குங்க. ஆனால் அதில் ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க கெடுதலை பண்ணுவார். கெடுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சூரியனுங்க, சனி பகவான் வந்து எதிரி. அதனால் பார்த்தீங்கன்னா எதிரி உங்களுக்கு சிக்கலை கொடுப்பாரு. ஆனால் அந்த சிக்கலை வந்து சமாளிக்கிற அளவுக்கு உண்டான ஆற்றலையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தாங்க இருப்பார். இந்த வம்பு வழக்கு சம்மந்தமாக கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் போய் பேசுறது மூலியமா நல்லது நடக்குங்க. அதுவும் இந்த பேச்சையே தொழிலாக வச்சிருக்கக்கூடிய லாயர்ஸ், டீச்சர்ஸ் இவங்களுக்கு எல்லாருமே வாக்கு சாதுரியம் மூலமா வெற்றிகள் வந்து பெறக்கூடிய மாதம் தாங்க இது. இந்த சிம்ம ராசியில பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கடுமையா உழைச்சி தாங்க நீங்க படிப்பீங்க. அதன் மூலியமா உங்களுக்கு நன்மைகள்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு கோர்ஸ்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மூலமா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் வந்து கிடைக்க போகுதுங்க. ஆனா பணம் சம்பந்தமான விஷயத்துல வந்து கொஞ்சம் கரெக்டா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பி பணமும் கொடுக்காதீங்க.
6ஆம் இடத்துக்கு அதிபதியான சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்குங்க. அதனால இந்த பிப்ரவரி மாதம் வந்து 11ஆம் தேதி வரைக்குமே சூரியன் புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லைன்னா உணவு சம்மந்தப்பட்ட பழக்கத்தால் ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாங்க. இது கூடவே 30 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க, எச்சரிக்கையாகவும் இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு தாங்க. இது கூடவே துர்க்கை சப்தஸ்லோகியும் பாராயணம் செஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.